திரும்பி கோயிலை பார்த்தேன், பிரதான் மந்திரம். இந்த இடம் என்ன வித்தியாசமாக இருக்குது, இது வரைக்கும் இந்த மாதிரி அனுபவத்தை நம்ம பார்த்ததே இல்லையே, பிரார்த்தனை முடிச்சுட்டு வெளியில் வந்த உடனே வந்து வரம் கிடைச்ச மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தேன். இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், வேலை கிடச்சிது. அங்கே நிறைய அனுபவங்களை பகவான் எனக்கு கொடுத்து நாமத்தை உணர வச்சார். இப்போ அந்த நாமத்தை வந்து நான் நிறையா சொல்கிறதுக்கு எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து நிறைய வாய்ப்பு கிடச்சிது. எப்பவுமே எனக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் கிடைச்சா அதில் வந்து ரொம்ப தீவிரமாக பிடிச்சக்கூடிய குணம் வந்து எனக்கு இருக்குது. அப்போ அந்த நாமத்தை பகவானுடைய அருளால் அந்த நாமத்தை எப்பொழுதும் நாமம், காலையில் தூங்கி எந்திரிச்சா ஒரு மணி நேரம் நாமம், நைட்டு படுக்க போகும்போது ஒரு மணி நேரம் நாமம், இது முழு இது தவிர வண்டியில் போகும்போது வரும்போது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நாமத்தை சொல்ல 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 என்னோட பணிகள் எல்லாமே தானாகவே நடக்கிறத வந்து நான் உணர ஆரம்பித்தேன். அப்போ அந்த நாமத்தோட சக்தி எனக்கு வந்து நிறைய புரிய ஆரம்பிச்சிது. அதுக்கு